அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளராக சின்னம்மா தலைமைக் கழகத்தில் பொறுப்பேற்ற பின்னர் ஆற்றிய உரை உத்வேகத்தையும் மிகுந்த ஊக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக கழக தொண்டர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளனர். கழக பொதுச்செயலாளர் சின்னம்மா முதலமைச்சராக பொறுப்பேற்று தமிழகத்திற்கு நல்ல பல திட்டங்களை செயல்படுத்திட வேண்டும் என்றும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
சின்னம்மா இப்போ சிஎம் பொறுப்பேற்றுனா இன்னும் நல்லாயிருக்கும், நல்லா பண்ணுவாங்க. நல்ல ஒரு ஆட்சின்னா சின்னம்மாவால் தான் முடியும்.
மாண்புமிகு அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணிகளை சின்னம்மா அவர்கள் தொட்டு துவங்க இந்நாளில் நாங்கள் உறுதியேற்போம். வசைபாடும் கூட்டத்தினர்கள் இசைபாடும் வண்ணம் தமிழகத்திலே ஒரு பொன்னான ஆட்சி மலர, சின்னம்மா அவர்கள் தலைமையிலே மலர நாங்களெல்லாம் உறுதுணையாக இருப்போம்.
தமிழ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச்செயலாளர் மட்டுமல்ல, தமிழக மக்களினுடைய தொடர்ந்து அம்மா அவர்களுடைய திட்டங்களை நிறைவேற்றும் விதமாக தமிழக மக்களின் முதல்வராகவும் பொறுப்பேற்று தமிழகத்தை சிறந்த ஆட்சி நடத்திட வேண்டுமாய் விவசாய பெருங்குடி மக்களின் சார்பாகவும் கண்டோன்மெண்ட் மக்களின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் வேண்டி விரும்பி வேண்டுகோளாய் கோரிக்கை விடுக்கின்றோம்.
சின்னம்மா பதவி ஏற்ற பிறகு எங்களுக்கு நிம்மதியாக இருக்குது. இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கிறோம், மனசு நிம்மதியாக இருக்குது.
கழக நிரந்தர பொதுச் செயலாளராக சின்னம்மாவை தேர்ந்தெடுத்ததுக்கு மக்களுக்கெல்லாமே உற்சாகப்படுதும். பொதுச் செயலாளராக அம்மா ஆன உடனே அம்மா ஆற்றிய உரை உற்சாகமாக இருக்குது. கடைக்கோடி தொண்டர்களுக்கும் சின்னம்மா முதலமைச்சராக ஆக வேண்டும் என்று மக்கள்கள்லாம் விருப்பப்படுறாங்க.